வணக்கம் ரசிகர்களே, நான் உங்கள் MOHAN பேசுகிறேன். தெருக்கூத்து வீடியோக்கள் தொடர்ந்து உங்களை வந்தடைய இந்த சிகப்பு கலரில் உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்தால் மட்டுமே வீடியோக்கள் தொடர்ந்து உங்களை வந்தடையும். நன்றி.
குருட்சேத்திர பூமியிலே பாண்டவர் ஒரு புறம், கௌரவர் ஒரு புறம் சண்டை நடந்து கொண்டிருக்கும் வேளையில் இன்று அத்தையை எதற்காக நான் காண வந்தேன் தெரியுமா? அப்படி என் அத்தையை பார்த்து பல விதத்திலே நாம் பேச வேண்டும்.
சரி.
புறப்படு. வாங்க வாங்க.
கண்ணா
அத்தை வணக்கம்.
கண்ணா நாராயண கண்ணா
அத்தை, பெரியோரை வணங்க வேண்டும், சிறியோரை காக்க வேண்டும் என்ற தத்துவத்தை தாங்கள் தான் தங்கள் பிள்ளைகள் முதல் எங்களுக்கெல்லாம் எடுத்து சொல்லியிருக்கிறீர்கள்.
கண்ணா
அதனால் தங்களுடைய பாதத்தை வணங்குவது தவறல்ல, வணங்குகிறேன் அத்தை.
கண்ணா, தாங்கள் எங்கிருந்து வரீ?
அத்தை, நான் எங்கிருந்து வருகிறேன், இங்கு எதற்காக வருகிறேன்? குருட்சேத்திர பூமியிலே சண்டை நடந்து கொண்டிருக்கும் பொழுது தங்களை மட்டும் காண எதற்கு வந்தேன் என்று தெரியுமா அத்தை?
கண்ணா, குருட்சேத்திர பீடத்திலிருந்து வந்து கொண்டிருக்கிறீங்க. கண்ணா, தாரா புகழ் வேந்த தருமனு நலந்தானா சொல்லுங்க மக கண்ணா. அற்புதமாக என் மகன் தருமனு நலந்தானா. ஐயா வெற்றி மகன் பீமனு நலந்தானா சொல்லுங்க மக கண்ணா. அண்ணா மகனே என் மகன் பீமனு நலந்தானா. கண்ணா, அந்த அர்ஜுன நடந்தானா சொல்லுங்க பரந்தாமா. அந்த மகனி அந்த அர்ஜுன நடந்தானா. கண்ணன மகனல்ல ராமா அந்த சகதேவி அந்த இருவரும் அர்ஜுன நடந்தானா. பாண்டவனை காண்பித்த பரந்தாமா நாராயணா.
அத்தையே,
ஆகையால தாரா புகழ் வேந்த தருமன் பீமன் நகுல சகாதேவன் நலமா இருக்காங்களா? அவங்களை விட்டு என்னப்பா வந்திருக்க?
எல்லாம் ஒரு முக்கியமான விஷயமாக தருமரும் நலந்தானா, பீமனும் நலந்தானா, ஐவரும் நலந்தானா என்று கேட்டீர்கள். அத்தையே, இன்று நான் வந்திருக்க விஷயம் மிக முக்கியமான ஒரு விஷயம்.
கண்ணா,
இன்று பதினேழாவது நாள் போர்க்களம். இந்த போர்க்களத்திலே பெரும் ஆபத்து காத்துக் கொண்டிருக்கிறது அத்தையே.
என்ன கண்ணா சொல்ற?
தருமருக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லை, பீமனுக்கும் ஆபத்தில்லை, நகுலன் சகாதேவனுக்கும் ஆபத்தில்லை.
என்ன
ஆனால் ஒருவனுக்கு ஆபத்து.
யாரு
அவனை கொன்றே தீர்வேன் என்று பல வருடமாக வெற்றி முரசு கொட்டிக் கொண்டிருக்கிறான் ஒருவன்,
யார் கண்ணா?
கர்ணன். அந்த கர்ணன் நாகாஸ்திரத்தை கொண்டு இன்று யாரை கொல்ல வருகிறான் தெரியுமா? இருவருக்கு இளையவன், இருவருக்கு மூத்தவன், ஆனால் அழகு மன்னன் அர்ஜுனன்.
கண்ணா
அந்த அர்ஜுனன் உயிருக்கு பெரும் ஆபத்து.
ரகுராமா, அந்த பாண்டவரை நீ காப்பாற்ற வேண்டும் கண்ணா.
அத்தை,
ஆகையால் கர்ணனுக்கும் அர்ஜுனனுக்கும் என்ன இருக்கின்றது? ஏன் அந்த அர்ஜுனனையே மடிக்க வேண்டும் என்று ஒரே ஏதாவது குறிக்கோளா இருக்கா?
அத்தை, அன்று பாரா சபையிலே மாலா பை, அதாவது பாஞ்சாலி மாலா துயில் உறையும் பொழுது அன்று கை கொட்டி ரசித்துக் கொண்டிருந்தான் கர்ணன். அப்பொழுது உன் மகனாகிய அர்ஜுனன் அந்த அசத்த தலையை அறுக்காவிட்டால் அர்ஜுனன் இல்லை அப்படின்னு அவரு சபதம் பண்ணியிருக்கிறார். வாரா சபையில வில்லுக்கு ஒரு விஜயன் என்று நீ பேர் வாங்கினியே, உன்னை அழித்து இந்த அகில உலகத்தில் கர்ணனே சிறந்தவன் அப்படின்னு அவங்களுக்கு ரெண்டு பேருக்குள்ள ஒரு அன்றைய தினத்தில் ஒரு போட்டி.
கண்ணா,
அதிலேயே இதுல ஒரு முக்கியமான விஷயம், கர்ணன் இடத்திலே இருக்கக்கூடிய நாகாஸ்திரம் சாதாரணப்பட்டதல்ல, கண்டிப்பாக அர்ஜுனனுடைய உயிரை கொண்டே தீர்ந்து விடும்.
என்னப்பா, எப்படியாவது என் மக்களை காப்பாற்ற வேண்டும் கண்ணா.
அத்தை, அந்த நாகாஸ்திரம் எப்படி கர்ணனுக்கு கிடைத்தது, அதனால் எப்படி அர்ஜுன் உயிருக்கு ஆபத்துன்னு கேக்குறீங்க?
கண்ணா,
எப்படி என்றால், அன்று ஒரு நாள் காண்டா வனத்தை எரித்து, யார் அர்ஜுனன் காண்டா வனத்தை எரிக்கும் போது அந்த வனத்தில் இருக்கிற பாம்பெல்லாம் செத்து போச்சு. அதுல ஒரு பாம்பானது தப்பித்து அங்கு தேசம் சென்று கர்ணனுடைய பாதத்தை அடைந்தது. அப்பொழுது கர்ணன் கேட்டான், எங்கிருந்து வருகிறாய்? என்னை காப்பாற்றுங்கள், உயிர் பிச்சை நாடி வந்திருக்கிறேன். எங்கிருந்து வந்தாய், எதனால் உனக்கு ஆபத்து? இதோ என் பாம்பு இனத்தை, என் கூட்டத்தை அழித்து விட்டான் அர்ஜுனன். என்னை மட்டும் நீங்கள் உயிரோடு வாழ வைத்தால் போதும், கண்டிப்பாக அந்த அர்ஜுனன் உயிரை என் கையால் எடுக்க முடியும் அப்படி என்று நாகாஸ்திரன் அந்த நாகம் கேட்டது.
பிறகு கண்ணா,
அதற்கு தினமும் ஒரு கூடை பாலத்தை ஊற்றி, ஒரு குடம் பாலை ஊற்றி வளர்த்து வருகிறான் அர்ஜுனனை கொல்வதற்கு.
பிறகு
கர்ணா, அந்த அர்ஜுனன் உனக்கு எதிரி, எனக்கும் எதிரி. தக்க சமயம் வரும் பொழுது கண்டிப்பாக அர்ஜுனுடைய சிரத்தை நான் அறுக்கிறேன் அப்படி என்று நாகாஸ்திரம் சொல்ல, அதை இத்தனை காலமாக வளர்த்து இன்ற பதினேழாவது நாள் போர்க்களத்துக்கு துரியோதன் பக்கமாக கர்ணன் சென்று தளபதி பொறுப்பை ஏற்று இன்று உன் மகனாகிய அர்ஜுனனை கொல்ல வருகிறான். அத்தை,
கண்ணா, பாண்டவர் அழைப்பேன் என்று அதாவது கர்ணன் வருகின்றானா? கண்ணா, எப்படியாவது என் மக்களை காப்பாற்ற வேண்டும்பா.
அத்தை
அதுக்கு என்ன வழி?
முடியாத அத்தை, தங்களால் முடியும்,
பாண்டவரை காப்பாற்ற உங்களால முடியாதா?
தங்களால் மட்டும்தான் முடியும்.
கண்ணா, என்னால முடியுமா? நான் என்னப்பா ஒரு பெண், சமருக்கு செல்வேனா இல்ல ஆயுதம் எடுப்பேனா?
சரி அத்த, இந்த அகில உலகத்தில் அனைத்தும் அறிந்தவர் தாங்கள்.
என்னால என்ன முடியும்?
ஆனால் ஒரு உலகத்துக்கு தெரியாத ஒரு உண்மை சொல்கிறேன், கேட்கிறீரா?
என்னப்பா என்ன?
அஞ்சும் சிறு வயது அறியாத பருவத்தினால் தங்களுக்கு ஒரு குழந்தை
கண்ணா, யாரும் இல்லையே,
யாரும் இல்லை, யாரும் இல்லை.
நாம இரண்டு பேர் மட்டும் தானே இருக்கோம்,
இந்த அரண்மனையில் வேலைக்காரர்கள் கூட வெளியே அனுப்பிவிட்டேன். நாம் இருவர் மட்டும்தான் இருக்கிறோம், யாருக்கும் தெரியாது.
யாருக்கும் தெரியாது. ஆகட்டும்.
ஒரு உலகத்துக்கு தெரியாமல் தங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தை அனாதையாக ஆற்றிலே தங்க பேழையில் வைத்து அனுப்புனீங்க, ஞாபகம் இருக்குதா?
கண்ணா, அறிந்தும் அறியாத போல் சொல்கிறேன் அப்பா.
அத்தை, பாவக்காரியங்கள் எதுவுமே நிலைக்காத அத்தை, என்றாவது ஒரு நாள் வெளியே வந்துவிடும்.
அஞ்சு சிறு வயது அரியா பருவத்திலே இளம் பருவத்திலே ஒரு குழந்தை பிறந்தது உண்மைதான், அது ஆத்துல விட்டதும் உண்மைதான்.
ம் ம் ம்.
அதுக்கு இப்ப என்னப்பா?
அந்த குழந்தை இந்நேரம் இறந்திருக்கும் என்று தாங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்.
ஆமாப்பா, ஆத்துல விட்ட குழந்தை அலையோட அலை மோதி இறந்திருக்கலாம், இல்லை என்றால் மீன் மட்டும் எடுத்து புசித்திருக்கலாம்.
என்று அத்தை, அந்த குழந்தை உயிரோடு இருக்கிறது.
என்ன என்னப்பா சொல்ற?
உண்மையத்தை இன்று அர்ஜுனனை கொல்வேன் கொல்வேன் என்று வெற்றி முரசு கொட்டு கொட்டி ஒட்ட தேரில வருகிறானே அங்கு தேசத்தின் அதிபதி கர்ணன்.
அந்த குழந்தை யாரு? கண்ணா,
அந்த கர்ணன் தான் உங்கள் மூத்த மகன்,
கண்ணா என்னுடைய மூத்த மகனா?
ஐவருக்கு முந்தி பிறந்தவன்.
கண்ணா, அன்று ஒரு நாளையிலே அரங்கேற்றத்திலே புள்ளி மான் போல துள்ளி விளையாடனா, இவையெல்லாம் என் வயிற்றுல பிறக்க கூடாதா என்று நினைத்தனே.
அத்தை, ம் உண்மையத்தை.
அதே மகன் தான் என் மூத்த மகனா? கண்ணா,
ஆமாம் அத்தை.
நிறுத்திரப்பா, வேண்டாம் வேண்டாம், நிறுத்திரு.
என்னது? ஏன் எதனால் நிற்க சொல்கிறீர்?
கண்ணா, அவனும் என் மகன் தானே, இவங்களும் என் மக்கள் தானே, நான் என்ன கண்ணா செய்வேன்?
சரி, ஆமா, அண்ணன் அண்ணன் தம்பி இருவருமே அடித்துக் கொண்டு சாக வேண்டுமா? இதை நீ பார்க்கிறாயா கண்ணா என்கிறாய்.
உண்மைதான்.
அத்தை, கர்ணனோ சேராத இடம் சேர்ந்து விட்டான். செஞ்சோட்டு கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து விட்டான். அதனால அவனை மாத்த முடியாது. அத்தை, ஒன்று இழந்தால்தான் மற்றொன்று பெற முடியும்.
நான் என்ன
நான் சொல்வதை புரிகிறதா?
செய்வேன்?
ம்.
என்னப்பா சொல்ற?
பாண்டவர்கள், அதாவது கௌரவர்கள் தொண்ணூத்தி ஒன்பது பேர்கள், கர்ணன் அங்கு சேர்ந்தால் நூறு, பாண்டவர்கள் ஐந்து பேர்கள், அங்கே இந்த கர்ணன் சேர்ந்தால் ஆறு. அதனால யாருக்கும் தெரியாத பிறந்த குழந்தை தெரியாமலேயே போகட்டும். கர்ணன் சாவதுதான் நீதி.
கண்ணா, மூத்த மகனே மடிந்தால் என்ன என்று உரைக்கிறீர்களா?
அத்தை, அத்தை, ஊர் உலகத்துக்கு தெரியாமல் பிறந்த குழந்தை இதை எப்படியோ போகட்டும்.
அதனால நான் என்னப்பா செய்ய வேண்டும்?
ஒரே ஒரு வழி இருக்கிறது, பாண்டவர் வள பெற வேண்டும். இந்த நாட்டை தர்மன் ஆள வேண்டும் என்றால் தங்கள் பெரிய மகனாகிய கர்ணனை நீங்கள் இழந்துதான் ஆக வேண்டும். அத்தை, அங்கு தேசம் செல்லுங்கள், தன் மகனை சந்திங்கள். கர்ணன் இடத்தில் இரண்டே வரம் மட்டும் கேளுங்கள். இரண்டு வரம்
எப்படிப்பா?
பாருங்கள். அதாவது கர்ணன் இடத்தில் நாகாஸ்திரம் இருக்கிறது.
உண்மைதான்.
அந்த நாகாஸ்திரத்தை ஒரு கணைக்கு மேல் மறுகணை தொடுக்க கூடாது கர்ணா என்று முதல் வரம் வாங்க வேண்டும். இரண்டாவது வரம் எப்படி?
எப்படி
பாண்டவர் அஞ்சு பேரு, அதுல அர்ஜுனை தவிர மத்த நாலு பேரை கொல்ல மாட்டேன் அப்படி என்று இரண்டாவது வரம் வாங்க வேண்டும். இதை இரண்டு மட்டும் வாங்குங்கள் போதும், பிறகு நான் பார்த்துக் கொள்கிறேன்.
கண்ணா, இரண்டு சக்தியை நான் பெற்று வந்தால் பாண்டவரை காப்பாற்ற முடியாமா?
கண்டிப்பாக. ஆயன் இல்லையே அர்ஜுனன் இல்லை.
ஆகட்டும் கண்ணா, எப்பவே நான் அங்கு தேசம் செல்கிறேன், வருகிறேன்.
ஆயன் இருக்கும் பொழுது கவலையா? புறப்படுங்கள் அத்தை, வருகிறேன். என் வேலை முடிந்தது, நான் வருகிறேன்.